கட்டளமன் பெயர் கொடியாட்டி பறக்க வேண்டும். வட்டமும் கன்னியர்கள் என் கடைக்கண் பார்வையிலே கதி கலங்கி மதி மயங்கன் மடியிலே விட வேண்டும். வலிமிக்க வாலிபர்கள் என் காலடியிலே விளையாட காத்திருக்க வேண்டும். சுருக்கமாக சொல்ல போனால் இந்த மணிவர் நாட்டின் தளபதியாக ராஜனாக என பெயர் எடுத்து வந்துள்ளேன். யாரங்க காவலர்களே?
அட உமாத்தாலியா இருக்கா?
அம்மா தாலியா இருக்கும். அட பார்த்தா காட்சி போய் போறாங்க.
யார் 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 சொல்றா?
அட பார்த்தா பைபாஸ்.
ஏய் தேப்பையா, உங்க அம்மா பைபாஸா?
ஆமாண்டா.
டேய், அவங்க ஆத்தா பைபாஸ்னா அந்த பைபாஸ் நான் தானே எப்ப வண்டி ஓட்டுவேன்.
என்னப்பா எங்க அம்மா பைபாசனா?
அந்த பைபாஸ் நான் தான் வண்டி ஓட்டுவேன்.
வண்டி ஓட்டு, வண்டி ஓட்ட வண்டியா?
ஏ பையா, நீ வேணா வண்டி ஓட்டிக்க, நான் போய் அங்க ஆறு நம்பிக்கிட்டு வரேன்.
ஓ
எங்க அடிக்கிற?
எஜமா எஜமா,
எங்க அடிச்சுன்னு ஓடுற?
அடிக்கிற சூத்துல தொடையாடா அடிக்கிற செடியா பையா.
எனக்கு
சொல்ற யாரு சொல்றா?
எஜமா, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
அவன் 6 அடிப்போன்னு சொன்னானே, அது ஒரு ஆறுனா ரெண்டு ஆறுனா?
இல்ல அஞ்சு ஆறு வர விட்டுக்கிறா.
ஏண்டா அங்க போனா முன்னாடி வாண்டா, முன்னாடி பேர் போனா.
ஏய்,
என்ன நினைச்சுக்கிறேன்?
சொல்லுங்க.
என்ன சொல்லுங்க?
டேய், கூப்பிட்டவுடன் அழைத்தவுடன் இது எந்த நாடு?
குரல் கொடுக்க வேணும், ஆசீர்வாதம் வேணும். நீ கேரளா பாரு.
யார் பாடு? யார் பாடு? ஏய், நான் யார்?
அப்பவே சொன்னேன்.
எப்படிப்பட்டவன்? இது நாடு
அதேதான் முடிய உங்க அம்மா அமுக்கு.
நான் என்ன இந்த ஊர் எல்லையை ஓட வந்துடுறான்.
அம்மா அமுக்குன்றாங்க.
யார
அப்பவே சொன்னேன், கண்ட கண்ட நாய் பேச்சுலாம் போவாது.
என்னடா?
யார் நாய? நான் என்ன நாயா? நான் நாயடா? ஐயா ஐயா,
என்னடா செவடியா பையா?
யாரால என் வாய் நோறாலே? நான் ஏன் இந்த கம்நாட்டி ஐயா நினைக்கணும்?
ஏய்
என்னை பார்த்தவன் கேள்வி கேட்கணும். நைனா, நான் அமரக்கூடிய சிம்மாசனம்.
மவனே, நீ அவனோட ஐயோ எப்பா உக்காரு.
ஆமா.
நான் அந்த பையன் கஷ்டமா இருக்குதா?
வா, நீ உக்காந்தா நாங்க ரெண்டு பேரும் எங்க உக்காந்து?
என் தலைமையில உட்காந்துங்களா?
எங்க வருது காலு?
காஞ்சாபுரம் நான் காலி வைப்பேன் விட்டா என்
ஏமாண்ட வச்சு வச்சு ஏமாண்டா.
ஏ பையா, என்ன நம்ம எத்த மாதிரி அப்படியே ஆம்பளை வர மாதிரி கோவம் வருது?
ஓ எல்லாம் உன் பொட்டை.
யார் ஏய், யார் சொல்றா?
ஓ ஓ my God.
யார் சொல்றா?
ஒய்கடியா
ஏய்,
வா கத்து விடு, வா
ஒய்கடியா
உங்க பேர் அடிக்கிறாரு,
வாச்சு கட்டு வா.
மாமடா
ஆ
எரிமா அடிச்சுட்டு வந்தா உட்காந்துங்கிறேன்.
பாயிட்டு என்ன துட்டு அடிக்கிறாரு.
அவன் பீத்து விட்டு அடிக்கிறான்.
மாணிக்க பார்த்தா, மாணிக்க பார்த்தா மடுக்கல.
பாரு, அடிக்கிறதே சரியில்லை. எருமா அடிச்சுட்டு வந்தா உட்காந்துங்கிறாரு.
ஐயோ நேரம் எங்க போனது இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும்.
ஏய், எனக்கு உண்மையாக வரக்கூடிய காவலர்கள், நான் யார், எப்படிப்பட்டவன், எனது நாடு எப்படிப்பட்டது, நான் எப்படிப்பட்டவன்.
ஏய் ஏய்,
ஐயா தவறா நினைச்சுக்காதீங்க.
சாணி தட்டுறது.
உங்களை பத்தி பெருமையா பாடல் ஒண்ணு எழுதினு.
பாடலாம்.
ஆமா, நீ சத்தா இப்பயே வரும்.
உனக்கு பாட வருமா?
ஆமா,
ஏய்
பாருங்க, தவறா நினைச்சுக்காதீங்க. உங்களை பத்தி பெருமையா பாடல் ஒண்ணு எழுதினு வந்து
பாடலா?
பாடு பாடு சீக்கிரமா.
உங்க சேர்ல உட்காரு, நான் பாட்டு பாடுறேன். அந்த பாட்டுக்கு நீ கோவிந்தா போட்டா மட்டும் போதும்.
பாரு, போத்துங்கல்ல பாரு,
கோவிந்தா போன பாட்டுக்கு நல்லா கேட்டுக்கோ. ஏம்மா மிருதங்காரு நல்லா சுதியில புடி.
மிருதங்காரா
ஓ நான் ஒண்ணு தான் தினம் 12 மணி சுதி பிடிக்கிறா.
ஏய், எங்க இருந்து சேகர் அவரா?
அவர் விடு. ஓ ஸ்ரீனிவாசா கோதண்டராமா, ஓ ஸ்ரீனிவாசா கோதண்டராமா.
ஏய்,
என்னடா
என்ன சொன்னா?
அவன் என்ன சொன்னா கம்முன்னு உட்காந்து ஜாக்கி.
என்ன நினைச்சுக்கிறீங்க? வந்தது மாநாடு அடிச்சு நடக்கிறீங்க, மாநாடு கை வைக்கிறீங்க.
அவன் என்ன சொன்னான்டா?
என்ன
என்ன சொன்னான் அவன்?
என்ன சொன்னா?
பாட்டு பாட உட்காந்து நேரம் போட சொன்னான்.
அதே மறந்துட்டேன்பா.
எவன் மயிர புடிங்க நின்ற?
நான் என்ன அந்த வேலை சாரா?
ஓ ஸ்ரீனிவாசா கோதண்டராமா, ஓ ஸ்ரீனிவாசா கோதண்டராமா.
கோவிந்தா கோவிந்தா.
கல்லு கடையில கருவான நாயே,
யாரு
கல்லு கடையில கருவான நாயே, கொய்தா புயல வருவான நாயே,
யார் யார் யாரா?
கொய்தா புயல வருவான நாயே,
நானாடா?
சாராய கல்ல சண்டவான நாயே. நான் பார்த்த பொண்ண நீ ஏன்டா பார்த்த?
பார்த்தாலும் பார்த்த படுப்பு.
ஏய்
எங்க போறா?
மாட்டேன்.
எங்கடா போறாங்க? ஏய், நான் யார், எப்படிப்பட்டவன், இந்த நாட்டினுடைய தளபதி.
ஓ
என்ன அவர் மாதிரி நினைச்சா கல்லு கடையில கடை வாங்குறதுக்கு, இல்ல சாராயங்கள் அவர் மாதிரி நினைச்சா சண்டை வாங்குறதுக்கு,
ஏன் அப்பெல்லாம்
என்ன காப்பியா?
இல்ல ஒயிட் டேபிள் அவர் மாதிரி நினைச்சா கத்தி நடக்கிறதுக்கா?
ஏமா என்ன வைக்க போறியா?
என்ன நினைச்சா
ஏன் அப்பெல்லாம் நேரம் பாருக்கு போயிருங்களா ரெண்டு பேரும்?
என்ன காப்பியா?
பாருக்கா?
அடி அடி.
ஏய், நான் யாரு, எப்படிப்பட்டவன்?
ஓ ஏன்னா
I don't care wonderful.
நான் குடிக்கிறேன்னா? ஏய், கத்து கத்து கத்து.
போடியா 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 போடியா.
நாங்க சம்பளம் வாங்கிட்டு கத்துறோம், நீ போட்டு வந்து சம்பளத்தை காலி பண்ணிட்டு கத்திக்கிற.
இல்ல சத்யா அஞ்சவள்ளி அஞ்சவள்ளி எங்க
கத்து. அண்ணன்
கேக்குறா அவர் 5 புள்ளி எங்கேயா வைக்கிறான்.
ரகிதம்பா பள்ளி சத்தியமா
அந்த 5 புள்ளி
மா
டேய், பொட்டியாரனை கேட்டு பாரு என்னை பத்தி.
யாரு? இவருகிட்டயா?
அம்மா
ஆமா.
ஏம்பா இவரு பத்தி உனக்கு தெரியுமா?
ஆடு ஆடுப்பா
ஏய், நானும் மணி என்ன இன்னைக்கு நேற்று பழக்கமா? எங்க பழக்கம் குறைஞ்சபட்சம் 25 வருஷமா பழக்கம்.
வேற இவரு கூட
ஆமா, இந்த பாரு, மழை காத்து வெயில் புயல கூட அந்த ஒயின் ஷாப் பக்கமே திரும்பி படுத்த நாள் கிடையாது.
கூட
அந்த பக்கம் தலை வச்சே படுக்கிறது கிடையாது.
தலை வச்சு கூட பார்த்தது இல்லையா?
தலை வச்சு படுத்த பழக்கம் இல்லை.
ஏய், ஜோன மழை பெஞ்சாலும் சரி, சூரியன் வெயில் காஞ்சாலும் சரி, மழைக்கு வெயிலுக்கு பயந்து கூட அந்த
ஓ சரி சரி.
ஓகே ஆடுக்கு ஓகே
பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டேன்.
மகாபிரபு, நீங்க இங்கதான் இருக்கீங்களா?
ஆமா.
பேங்க்ல 1.5 கோடி இருக்குது, யார் தெரியும்?
ஒன்று
பேக்ல இருக்கிறவங்க கேட்டாங்களா?
அவன் தான் எப்படி காட்டணும்?
டேய், தேவையற்ற பேச்சு தேவை கிடையாது. இந்த வார்த்தையா இந்த நாட்டிலே போர்படை தளபதி பட்டம் எப்படி கிடைத்தது?
எப்படிங்க?
ஒரு நேரத்திலே இத்தாலி நாட்டிலே கலப்பு தமிழருக்கு மகனாக பிறந்து
எப்படி கிடைச்சது? ஓ கிராஸ் ஆனியா?
கலப்பு திருமணம் காதல் திருமணம் சொல்லலாம்.
இது வேற மாத்திராங்களா?
ஆமா, அப்படி கலப்பு தமிழருக்கு மகனாக பிறந்து வாழ வழி இல்லாமல் ஓடி வந்தேன் இந்த மணிபுரி நாடு.
மணிபுர நாடு.
இந்த மணிபுரி நாட்டிலே மன்னனுக்கும் அயல் நாட்டு மன்னனுக்கும் போர் மண்டது. போரிலே மன்னனுக்கு உதவியாக என் வீரத்தை வெளிப்படுத்தியதால் இந்த நாட்டிலே போர்ப்படை தளபதி பட்டத்தை கொடுத்தார்கள்.
அடடே.
அன்று முதல் இன்று வரை காதல் குறைபாடும் அல்லாமல் வாழ்ந்து வருகிறேன்.
ஆமாங்க.
செல்ல வேண்டும், மன்னர் இருக்கின்ற ஒளிவானா.
அண்ணா, தளபதியின் பணிவான வணக்கம்.
ஏவா
இன்று போல் என்றென்றும் நலமாக வாழ வேண்டும்.
என்னை அவசரமாக அழைத்த காரணம்
அனுதினமும் அரசவைக்கு வரும்பொழுது ஏதாவது ஒரு நற்செய்தியை கொண்டு வருவீர்கள். இன்றைய தினம் என்ன?
இன்றைய தினம் நச்சது இருக்கின்றது. உங்களுடைய மூத்த மகன் உத்தமன் பட்டப்படிப்பை முடித்து தாய்நாடு திரும்புவதாக செய்தி.
உத்த மாமையுடைய மகன் சபாஷ் சபாஷ் சபாஷ். தளபதியாரே, என்னுடைய மகன் அனைத்து படிப்பையும் முடித்துவிட்டு நமது தாயகம் வருகிறான் என்றால் நமது நாடு எப்படி இருக்க வேண்டும்?
ஆமா, எப்படி இருக்க வேண்டும்?
மாவிலை தோரணம் வீதியில் அசைந்தாட, விழாக்கான மக்கள் மன
அசைந்தாடு,
ஏய்
மகிழ்ச்சியால் துள்ளி விளையாட,
துள்ளி விளையாடு.
ஏய் அம்மா அண்ணம்மா
நமது நாடே ஒரு குதூகலமாக காட்சியளிக்க வேண்டும்.
ஆகட்டும், என்னுடைய ஓடிவாடா.
அனைத்து ஏற்பாடும் நீங்கள்
அண்ணம்மா.